Welcome to Target Teams Villupuram. Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி இன்று வெளியிட்டிருக்கிற ஆனுவல் பிளானர் ஆண்டு தேர்வுகால அட்டவணை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க, தேர்வர்களுக்கு என்ன நடந்திருக்கு, தேர்வுகள் எப்போ வரும் என்ற விஷயங்கள்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். Tamil Nadu Public Service Commission Annual Planner Programme of Examination ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு டென்டேட்டிவாக அவங்க வேக்கன்சிஸில் சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் எந்த மந்த்துன்னு சொல்லியிருக்காங்க. டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்டு மற்றபடி இல்லை, பழைய ஆனுவல் பிளானர் மாதிரி இதில் விவரங்கள் கொடுக்கப்படலை. ஏன் தேர்வர்களுக்கு பெரிய ஏமாற்றம் என்னென்னா, குரூப் ஃபோருக்கான மொத்த வேக்கன்சி எவ்வளோ will be announced at time of notification சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரும். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பரீட்சை நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஜூன் மாதம் எக்ஸாமு, ஜனவரியில் கால்ஃபரு, அப்போ நமக்கு ஆறு மாதம் இருக்குன்னா தேர்வர்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தொன்னில் அவங்க கால்ஃபர் கொடுத்தாங்கன்னா ஜூன் ஒன்றாந்தேதி பரீட்சை நடந்ததுன்னா இடைப்பட்ட மாதங்கள் நான்கு ஐந்து மாதங்களுக்குள் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் படிக்க ஆரம்பிங்க. ஸோ ஆல் the best அனைத்து தேர்வுகளுக்கும். கம்பைன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமும் குரூப் ஃபோர் வந்து ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன், ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. Assistant director woman only. So இந்த மகளிர் மட்டும் இந்த Social Welfare and Women Environment Department assistant director ரெண்டு போஸ்ட் பிப்ரவரியில் கால்ஃபர், மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் ரிப்போர்ட்டர் இன் தமிழ் எஜுட்டிவ் இதெல்லாம் பொதுவாக எல்லாரும் எழுதக்கூடிய எக்ஸாமாக இருக்காது. ஆறு பேர் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் நடக்கும். So forest guard and forest watcher இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். உண்மையிலேயே டிஎன்பிஎஸ்சி இப்போ ஒரு இன்ப அதிர்ச்சி விட்டுருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக எல்லாரும் T N F U R C Tamil Nadu Forest Uniform Service Recruitment செல்லில் வரக்கூடிய அந்த தேர்வாணையத்தில் வரக்கூடிய கால்ஃபர் இப்போ டிஎன்பிஎஸ்சி கையில் கொடுத்துருக்குறாங்க. ஃபாரஸ்ட் கார்டு, ஸோ வனக்காவலர், வனக்காப்பாளர் இந்த தேர்வுக்கான ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு போஸ்ட், ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு போஸ்ட்டு மார்ச் மாதம் கால்ஃபர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போ நீங்கள் குரூப் ஃபோருக்கும் ஒரு சேர தயாராகலாம், இந்த வாட்சருக்கும் தயாராகலாம் உடற்தகுதி உள்ள தேர்வர்கள். Come Combined Civil Service Examination Group One முதல்நிலை தேர்வுக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வெளியே வரும்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு சொல்லியிருக்காங்க. அறுபத்தைந்து பணியிடங்கள் சொல்லப்பட்டிருக்கு. Combined Engineering Support Service engineering முடித்தவங்களுக்கான call for ஏப்ரலில் வரும். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நானூற்றி அறுபத்தேழு போஸ்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பைன்டு லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் இருபத்தஞ்சி போஸ்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து forest in forest department, forester in forest, இதுவும் காமனாக எழுதலாம் டிகிரி படித்தவங்க. ஸோ நூற்றி பதினெட்டு போஸ்ட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி சயின்ஸ் படித்தவங்களுக்கு முக்கிய முன்னுரிமை கொடுப்பாங்க.
Combined geology subordinate service அஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Combined civil service examination group two interview and non interview post group two and group two A. பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து group two group two A மெயின்ஸோட result எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதுசாக ஒரு தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. இதை யாரும் எதிர்பார்க்கல. இருந்தாலும் அந்த ரிசல்ட்டே வரல, புது கால்ஃபர் வருமான்ற குழப்பத்தில் இருந்திருப்போம். அந்த குழப்பம் தீர்வதற்கு டிஎன்பிஎஸ்சி வழி செஞ்சுருக்காங்க. Combined science and service examination, இது ஒரு புதுசாக ஒரு தேர்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சயின்ஸுன்னு சொல்கிறாங்க, அறிவியல் ஒருங்கிணைந்த தேர்வு, தொண்ணூத்தாறு போஸ்ட், ஜூன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Combined statistical subordinate service examination இருபத்தி மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஃபிசிக்கல் எஜுகேஷன் சர்வீஸு ஒரு பன்னெண்டு போஸ்ட் சொல்லியிருக்காங்க. அக்டோபரில் எக்ஸாம் நடக்கும், ஜூலை கால்ஃபர் சொல்லியிருக்காங்க. இது பொதுவாக நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா இதில் எதுவும் பெருசாக இல்லை. ஆனால் இதில் ஒரு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் படித்தவங்களுக்கு combined statistical subordinate service maths economics படித்தவங்களுக்கு இருபத்தி மூணு போஸ்ட் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தே இந்த அட்டவணையில் தேர்வர்களுக்கு ஒரு புதிய ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் கார்டும் ஃபாரஸ்ட் வாட்சரும் டிஎன்பிஎஸ்சி கையில் கொடுத்துருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாம் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கலை. ஏன்னா அவங்க ஆவின், போக்குவரத்து, இபி இந்த மாதிரி துறை சார்ந்த தேர்வுகளை நடத்த போகிறோன்னு சொன்னாங்க. அதை பற்றி எந்த ஒரு தகவலும் இதில் இல்லை. இருந்தாலும் குரூப் ஃபோரில் சென்ற குரூப் ஃபோரில் நம்ம கொஞ்சம் போஸ்ட் வந்து சேர்த்துருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு வேளை இந்த குரூப் ஃபோரில் சேர்க்கறதுக்கு தான் அவங்க வந்து நம்பர் ஆஃப் போஸ்ட் வேக்கன்சியை பற்றி நமக்கு சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியும் அப்டேட்டட் போன தடவை மாதிரி அவங்க டிசம்பரில் விட்டு மார்ச்சில் அப்டேட் பண்ண மாதிரி நமக்கு குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்குள்ளாடி ஜனவரியில் கூட அப்டேஷன் கூட நமக்கு இந்த ஆனுவல் பிளானில் வரலாம். ஸோ ஆனுவல் பிளான் வேணும் வேணும்னு கேட்டோம், ஆனுவல் பிளானர் வந்தாச்சு. இப்போ தேர்வு எப்போன்னு தெரிஞ்சாச்சு. இப்போ நாம் படிக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய முதல் வேலையாக இருக்கணும். படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சக்ஸஸ் பண்ணி சர்வீஸ் போயிடலாம். வாழ்த்துக்கள். இந்த தேர்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி தேர்வு group one, group two, group four, V A O ஒருங்கிணைந்த ஒரு வருட பயிற்சியாக தினசரி சனி ஞாயிறு விடுமுறை நாட்களை பயிற்சி, அதுக்கான admission going on. Test batch அதே மாதிரி சனி ஞாயிறு, புதன், வெனஸ்டே, சண்டே, சாட்டர்டே இந்த மாதிரி டெஸ்ட் பேட்ச் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த தேர்வை group two, group four, T N P S C, T R B, T N U S R B, forest இந்த தேர்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய தேர்வர்கள் நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். Join with us through Telegram at Target Teams Villupuram. நீங்கள் சர்ச் பாக்ஸில் டார்கெட் டீம்ஸ்ன்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்கு தேவையில்லை. இந்த கு குரூப்பில் இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கங்க.
So T N P S C Group one, Group two, Group four V A O, T R B TET paper one, paper two, police, forest ஆகிய தேர்வுகளுக்கு ஒருங்கிணைந்த ஒரு வருட பயிற்சியாக அட்மிஷன் நடைபெறுகிறது. குரூப் டூ, குரூப் ஃபோருக்கான admission going on. T N P S C test batch சனிதோறும் ஞாயிறுதோறும். வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம். All the best.